ஒரு கடைக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டோம்னா சில நேரங்களில் பொருளை வாங்கிட்டு பணத்தை நாளைக்கு தரேன்னு சொல்றது வழக்கம்தான். அப்படிதான் இங்க ஒரு வாலிபர் பிளாக்ல மது விற்ற பெண்கிட்ட கடனா ஒரு குவார்டர் கேட்டிருக்காரு. அதனால ஒரு படுபயங்கர கொலையே இங்க நடந்திருக்கு.
முகத்தில் இருந்த ஆழமான வெட்டுக்காயங்களை பார்த்தபோது இந்த இளைஞர் உயிர் பிழைப்பது சற்று கடினமான ஒன்றுதான் என அனைவரும் நினைத்திருக்கிறார்கள். தன்னுடைய கடைசி நொடிகளை எண்ணிக்கொண்டிருந்த வாலிபர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். அன்று இரவு ஏரியாவிற்குள் ஆட்டோவில் நுழைந்த ஒரு கொலைவெறி கும்பல் இளைஞரின் முகத்திலேயே பட்டாக்கத்தியால் வெட்டி கொலை செய்துள்ளனர். சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் காவல்துறையினரிடம் பதற்றத்தோடு நடந்ததை விவரிக்க அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா மூலம் கொலையாளிகளை போலீஸ் அடையாளம் கண்டுள்ளனர். என்ன நடந்தது என்கிற முழு குற்றப்பின்னணியையும் அறிய விசாரணையில் களமிறங்கினோம். கொலை செய்யப்பட்டவர் இருபத்தாறு வயதான பிரேம்குமார். சென்னை பெரியமேட்டில் உள்ள ஸ்டாங்கர்ஸ் தெருவைச் சேர்ந்தவர். இவர் மீது சிறு சிறு குற்ற வழக்குகள் இருந்துள்ளன. சம்பவம் நடந்த சென்ற வியாழக்கிழமை இரவு பிரேம்குமார் அவருடைய நண்பரான கபில் என்பவரோடு இரவு பத்து மணிக்கு மேல் மது வாங்க சென்றுள்ளார். குவார்ட்டருக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வசூலிக்கும் டாஸ்மாக் கடைகள் அனைத்தும் கரெக்ட் டைமிற்கு மூடிவிட்ட காரணத்தால் பிரேம்குமாரும் கபிலும் குவார்ட்டருக்கு ஐம்பது ரூபாய் கூடுதலாக வைத்து விற்பனை செய்யும் அதே பகுதியில் உள்ள சுமதி அக்காவின் சந்துக்கடையை தேடிச் சென்றுள்ளனர். எப்போதுமே சரிவர டைம் கீப் அப் பண்ணாத பிரேம்குமார் சுமதி அக்காவின் ரெகுலர் கஸ்டமர் என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக சம்பவம் நடந்த அன்று சுமதியிடம் உரிமையோடு ஒரு குவார்ட்டர் மட்டும் கடனாக கேட்டிருக்கிறார். அதற்கு சம்மதிக்காத சுமதி பிரேமை ஏளனமாக பேசியதாக தெரிகிறது. இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி உள்ளது. சட்டவிரோதமாக மதுவிற்கும் பெண்ணிற்கு இவ்வளவு திமிரா என பிரேம்குமாரும் கபிலும் வம்பிழுத்ததோடு சுமதியை அடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. சுமதி உடனடியாக அவரின் மகன் தீனாவுக்கு, பாஜகவில் உறுப்பினராக உள்ள மருமகன் Vijay நாராயணனுக்கும் போன் செய்து கதறி அழுதுள்ளார். அதற்குள் கபிலும் பிரேம்குமாரும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகிச் சென்றுள்ளனர். சுமதியை அவமானப்படுத்தியவர்களை சும்மாவிடக்கூடாது என தீனா, Vijay நாராயணன் மற்றும் அவர்களின் கூட்டாளிகள் மூன்று பேர் நேரடியாக பிரேம்குமாரின் அட்ரஸ் தேடி பெரியமேட்டில் உள்ள ஸ்டாங்கஸ் தெருவிற்கு சென்றுள்ளனர். அங்கு நண்பரோடு மது அருந்திக் கொண்டிருந்த பிரேம்குமாரை சுற்றி வளைத்த கும்பல் அடித்து ஆட்டோவில் கடத்திச் சென்றுள்ளனர்.
ஆனால் செல்லும் வழியிலேயே பிரேம்குமாரை சரமாரியாக கத்தியால் வெட்டிய கும்பல் அவரை சாலையில் வீசிவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. நடந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் மதுபாட்டில் வியாபாரி சுமதி, அவரது மகன் தீனா மற்றும் மருமகனும் பாஜக உறுப்பினருமான Vijay நாராயணன், அவரின் கூட்டாளிகளான ஜீவா, கண்ணதாசன் ஆகிய ஐந்து பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.